பயணிகள் விமானம் கடத்தப்படுறது, தகர்க்கப்படுவது, விபத்துக்குள்ளாவது, இது நிறைய நடந்திருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே உடனடியாக ஞாபகத்துக்கு வரக்கூடியது, உலக மக்கள்லயே சொல்றேன், சாதாரணமா உடனடியாக ஞாபகத்துக்கு வருது, அதுல குறிப்பா இந்தியர்களுக்கு தான். வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டரா இருந்தபோது இந்தியன் ஏர்லைன்ஸ் கந்தகாருக்கு கடத்தப்பட்டது. அது ஒரு மோசமான நிகழ்வு. அதில் மக்கள் உயிர் காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் சில ஸ்டெப்ஸ் எடுத்தார் வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது. அது ஒரு பக்கம். இது தவிர ரொம்ப பிரபலமாக சொல்லக்கூடிய நைன் லெவன் அப்படின்வாங்க. எப்பவுமே அந்த நைன் லெவன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் இருக்கிற ட்வின் டவர்ஸ், இரட்டை கோபுரம், விமானத்தை கொண்டு போய் அதில் நேராக மோதி அடித்து அந்த பில்டிங் அப்படியே உடஞ்சி கீழே விழுந்து ஆயிரக்கணக்கான பேர் அதில் இறந்தாங்க. அது ஒரு மிக மிக மோசமான நிகழ்வு. இது மாதிரி ரெண்டு மூணு இன்சிடென்ட் டக்கு டக்குன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். மலேசியன் விமானம் கூட ஒன்று அந்த மாதிரி ஆயிருக்கு. எங்கே போச்சுன்னே தெரியல. அதில் நிறைய கான்ஸ்பிரசி தியரி இருக்குன்றாங்க. நிறைய விஷயங்கள் அதை பற்றி படிச்சிருக்கேன், முடிஞ்சால் பார்க்கலாம் அதை பற்றி வீடியோ. நிஜமாவே ரொம்ப ஒரு சூழ்ச்சி, சதி அப்படிங்கிறது தான் அது. உளவு ஸ்தாபனங்கள் செய்த சூழ்ச்சினால அந்த விமானம், மலேசியன் விமானம் வந்து கடல்ல விழுந்தது, இந்தியன் ஓஷன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மறந்துட்ட ஒரு முக்கியமான, அதில் நிறைய இந்தியர்கள் இறந்து போன ஒரு விமான விபத்து, குண்டு வெடிச்சு விமான விபத்து, அது விபத்துன்னே சொல்ல முடியாது, குண்டு வெடிச்சது ஆகாயத்துல அப்படியே செ செதறி வெடிச்சு கடல்ல விழுந்தது. அட்லாண்டிக் ஓஷன்ல இங்கிலாந்துல இருந்து கிளம்பி வரும்போது விழுந்தது. அந்த நிகழ்வு வந்து இப்ப பிரபலமா ஆயிருக்கு, பேசு பொருளாயிருக்கு, விவாத பொருளாயிருக்கு. எதனால அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏர் இந்தியாவோட கனிஷ்க் அப்படிங்கிற விமானம், கனிஷ்கான்னு ஸ்பெல்லிங் வரும், ஆனால் கனிஷ்க்னு தான் சொல்லுவாங்க. இந்த கனிஷ்க் விமானம் வந்து மான்ட்ரில் டொராண்டோ கனடால இருக்கு. அங்கேருந்து கிளம்பி அங்கேருந்து நேராக வந்து லண்டன் வந்து, லண்டன்லேருந்து நியூ டெல்லி, நியூ டெல்லியிலேருந்து பாம்பே, அன்னைக்கு இருந்த பாம்பே. இது நடந்தது வந்து இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நடந்தது. சரிங்களா? மிக மிக இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது வருஷம் முடிஞ்சு இந்த போன இருபத்தி மூணு ஜூன் மாதம் இதை வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல கான்ட்ரவர்சி அப்படிங்கிறாங்களா, அதை மாதிரி எடுத்து சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கணும். அதனால தான் இது பெரிய விவாத பொருளாகவும் பேசு பொருளாகவும் ஆயிருக்கு. இந்த விமான விபத்து வந்து இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல நடந்தது இல்லையா? இந்த ரூட்டு தான். இதில் வரும்போது இங்கிலாந்து ஹீத்ரூ விமானத்துலேருந்து கிளம்பிச்சு. அடுத்த இதை அடையறதுக்கு முன்னாடி அந்த அட்லாண்டிக் ஓஷன்ல அப்படியே நடுவான்ல வந்து சிதறி விழுந்தது. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர் அதுல க்ரூ மெம்பர் எல்லாரையுமா சேர்த்து ஒரு உயிர் கூட தப்பிக்கல, ஒரு உயிர் கூட தப்பிக்கல. உடனே மீ- இப்ப வ- மீட்பு பணியெல்லாம் எடுத்து அந்த படைகள்லாம் போய் எல்லாம் செஞ்சாங்க. நூத்தி முப்பத்தி ஒரு பாடி தான் கிடைச்சது, மற்றது எதுவுமே கிடைக்கல, அப்படியே போயிடுச்சு அது. இதுல குறிப்பா என்ன பாக்குறோம்னா, கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி நாலு பேர் வந்து கனடா நாட்டு குடியுரிமை பெற்ற இந்தியர்கள், இந்திய வம்சாவளியினர், அந்த நாட்டு குடியுரிமை. அது இரு அதை தவிர கனடியர்களும் இருந்திருக்காங்க, கனடா நாட்டு ஒரிஜினல் ஒயிட் ஸ்கின் அவங்களும் இருந்திருக்காங்க. அதை தவிர வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பேர் வந்து இந்தியர்கள், இந்திய குடியுரிமை இந்தியர்களாவே இங்கேருந்து அங்கே போயிட்டு திரும்பி வந்தவங்க, அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரூ, அதாவது பணி ம், பணியாளர்கள், விமானி ஓட்டிகள், பைலட் அவங்கெல்லாம் சேர்ந்து ஸோ முந்நூற்றி இருபத்தஞ்சு பேரும் நடுவானில் சிதறி இறந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல வந்து என்ன அப்படின்னா, இது நடந்து இ- போ முன்னாடி கர கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மோசமான நிகழ்வு வந்து இந்தியாவில் நடந்தது. அது என்ன அப்படின்னா, khalistan பிரிவினைவாத கூட்டங்கள் வந்து இந்த க்ஷணம் உடனே எங்களுக்கு காலிஸ்தானை பிரிச்சு விடணும். அது கொஞ்சம் வந்து கடுமையான நிகழ்வுகள்லாம் அதுல நடந்துகிட்டே இருந்தது. பஞ்சாப் பஞ்சாப் வந்து khalistan அப்படின்னு. இந்த சீக்கியர்கள் வந்து தங்களுக்கு தனி நாடு வேணும்னு ஆரம்பிச்சு ஆரம்பிக்கப்பட்டதுதான் அது. அது வந்து அதன் பின்புலத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் இருந்தது, வழக்கம் போல சிஐஏ சப்போர்ட் பண்ணுச்சு, கனடா முழு ஆதரவு கொடுத்தது. ஆக மொத்தம் வெளிநாட்டு சதிகள் தான் அதுல முக்கியம். பாவம் இங்க இருக்கிற சீக்கியர்கள் வந்து, சீக்கிய மதமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட மதம் தான் அது. ஒரு வீட்டிலேருந்து எல்லா அவங்க சீக்கியர்கள் எல்லாமே முன்னாடி இந்துவா இருந்தவங்க தான். ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு ஆண்மகனை கொடுங்க அப்படின்னு சொல்லி குருநானக்ஜி கேட்டு அந்த மாதிரி உருவான மதம், அந்த மாதிரி உருவான மக்கள் அவங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப பிரபலமா ஆச்சு. சீக்கியர்கள் பயங்கர உழைப்பாளிகள், பயங்கர உழைப்பாளிகள் எல்லாம் ந- ரொம்ப என்டர்பிரைசிங் அப்படின்னுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி. சரி, இப்ப இந்த தனி நாடு khalistan இயக்கம் போயிட்டே இருந்தபோது இந்திரா காந்தி அப்ப பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை விட்டுடுங்க, இதெல்லாம் ஒத்து வராது, இது நி- நிறுத்தலைனாக்கா நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, இது விட மாட்டேன்னு சொன்ன உடனே இந்த khalistan ஆதரவாளர்களும் அமிர்த்சர்ல இருக்கிற தங்க கோவில், கோல்டன் டெம்பிள், அது அவங்களுடைய புனிதமான ஹர்மந்திர் சாஹிப் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில் அவங்களுடைய இதுல. அது வந்து அங்க அந்த கோவில் உள்ள அந்த வளாகத்துக்குள்ள அவங்க பூந்துட்டாங்க. இந்த அதாவது இந்த பிரிவினைவாதிகள், khalistan ஆதரவாளர் அங்க இருந்துட்டு அதை என்ன பண்ணாங்கன்னா, இந்திரா காந்தி இல்ல நீங்க எல்லாரும் வெளியே வந்துருங்க, சரண் அடைஞ்சிருங்க, இது மு- ந- ஒத்து வராது, இது நடக்காது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணாங்க. கேட்கல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்மியை அந்த கோயிலுக்குள்ள அனுப்பிட்டாங்க. அதுதான் ஒரு மித கோவில் வளாகத்துக்குள்ள, அதாவது அது புனிதமாக கருதப்படக்கூடிய இடத்துல நீங்க ஆர்மி அனுப்பின உடனே அவங்களுக்கு வெறி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது என்னடா இது, நம்மள ரொம்ப மதத்தையே வந்து அவமதிக்கிற மாதிரி நினைச்சு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் ஜூன் மாசம் தான் நடந்தது, எண்பத்தி நாலுல நடந்தது, ஒரு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாசம் தான் நடந்தது. அதுக்கு அடுத்த வித்தின் ஒரு ஆறு மாசத்துக்கு உள்ளேயே பாருங்க எந்தெந்த நிகழ்வு அது. இந்த ஒரு தவறான ஒரு முடிவுனால நிறைய பேர் இந்திரா காந்திக்கு அப்ப வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க, இது வேணாம், இது செய்யாதீங்க, இது ரொம்ப பெரிய பிரச்சனையா கையை விட்டு போயிடும், கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா எப்பவும் போல அவங்க வந்து அயன் லேடி ஆச்சு இல்லையா, அதனால அவங்க பர்மிஷன் கொடுத்து போய் அடி அப்படின்னாங்க. அடிச்சு இது பண்ணி அதில் வந்து நானூறு ஐநூறு சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் ரொம்ப மோசமான இது, அனதர் ஜாலியன் வாலாபாக்னே கூட அப்போல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் khalistan பிரிவினைவாதிகள்லாம் சரண்டரும் ஆனாங்க அதில். ஆனால் அவங்க அதை மறக்கவே இல்லை. அது ஒரு பெரிய துன்பமான நிகழ்ச்சி, அவமதிப்பு, அவமரியாதை, ஒரு புனித இடத்துக்கு அவமரியாதைன்றத அவங்க மனசுல ஆணித்தரமா பதிஞ்சு போச்சு. அது யாராலையுமே இது பண்ண முடியல ரொம்ப நாள் வரைக்கும். இன்னைக்கும் அது இருந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னாக்க அதை கண்டபடி திட்டுவாங்க அதை பத்தி பேசினாலே அந்த மாதிரி. அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் தேதி இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய பாடி கார்டு, அவங்களும் சீக்கியர்தான் ரெண்டு பேர், அவரால் கன்னால் அவங்க வச்சிருந்த ஸ்டன் கன்னால வச்சு ஷூட் பண்ணி அவங்க இறந்துட்டாங்க, கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆச்சு. அடுத்த ஆறு மாசம் அக்டோபருக்கு அப்புறமா திருப்பி ஜூன் இருபத்தி மூணாம் தேதி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ரெண்டு விமானத்துல குண்டு வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து ஏர் இந்தியாவோட, இன்னொரு ஏர் இந்தியா விமானம் வந்து டோக்கியோ போயிட்டு டோக்கியோல இருந்து டெல்லி வரணும், அங்க வந்து குண்டு வச்சிருக்காங்க அந்த விமானத்திலயும். அதுவும் விபத்துக்கு உள்ளாடு. ஆனா மக்கள் தப்பிச்சுட்டாங்க. அது எப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். இப்ப இந்த விமானத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, இதுல வந்து முக்கியமான நிறைய பேர் இருக்காங்க, அதுல இன்வால்வ்டு இருக்காங்க. முக்கியமான ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் சொல்லணும். ஒண்ணு வந்து தல்வீந்தர் சிங் பர்மார்னு அவர் பேரு. அவரு தான் வந்து கடைசியில் அவர் ஒருத்தருக்கு தான் தண்டனை கிடைச்சது. அவரை தான் அரெஸ்ட் பண்ணி, அவர் ஏற்கனவே பஞ்சாப்ல வந்து போலீசஸ் சுட்டு கொண்டு இருக்காரு. அங்கேருந்து ஜெர்மனிக்கு போனாரு. ஜெர்மனிலேருந்து இங்கே திருப்பி அனுப்ப மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி கனடா போயிட்டாரு. அவருக்கு தான் ரொம்ப குயிக்காக ஆறே வருஷத்துலலாம் அவருக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்டாங்க கனடால. அந்த மாதிரி குடியுரிமை கொடுத்தாங்க. அங்க கனடால போயிட்டு அவர் வந்து, இதுல வேடிக்கை என்னன்னா, இது நடந்த போது ஆட்சியில இருந்தது கனடால பிரசிடென்டா இருந்தது வந்து பியரி த்ருதேவ் அப்படி த்ரூடோ அப்படிங்கிற இப்ப இருக்கிற ஜஸ்டின் த்ரூடோவோட அப்பா. அவர் வந்து பண்ணின மகா பெரிய தப்பு என்னன்னா, அவர் எக்ஸ்ட்ரடிட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். இந்தியாவுக்கு பிடிச்சு கைது பண்ணி அனுப்புறதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டார் அவர். அந்த மாதிரி என்னன்னா, அவர் கனடா கனடால இருக்கிற காலிஸ்தானி மிக மிக ஆதரவு கொடுத்தவர். அதுக்கு அவர் சொன்ன காரணத்தை நீங்க கேட்டீங்கன்னாக்க இன்னும் எரிச்சல் வரும் உங்களுக்கு. இந்தியா வந்து மகாராணி, இங்கிலாந்து மகாராணியை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ கண்ணாப்பின்னான்னு ஸ்டேட்மெண்ட். அதாவது அவங்கள ரா ராணியா ஏத்துக்கிட்டு நம்ம அடிமையா இருக்கணும், அதை அவங்க பண்ணல. கனடா ஆனா இருக்கு, அவங்க ஸ்டாம்ப்லலாம் எல்லாமே மகாராணி, இங்கிலாந்து மகாராணி சாப்பா தான் இருக்கும் அதுல. சரி, இப்ப அவரு தான் அந்த மாதிரி பண்ணாரு. அவர் அந்த பர்மார் ஆனா ஒரு வழியா வந்து பிடிச்சி இது பண்ணி, அவர் ஒருத்தரை தான், பல பேர் இருந்தாங்க, சும்மா ஒப்புக்கு ஜப்பானி மாதிரி அந்த ஒரு ஆளை மட்டும் இது பண்ணாங்க. சரி, இந்த எப்படி ஆச்சு, என்ன மாதிரி ஆச்சு அப்படின்னா, மஞ்சித் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து முகம் தெரியாத ஆளுன்னு இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. யாரு என்ன டீடைல் அப்படின்னா பேரு மட்டும் தெரியும். எதனால அவர் வந்து ஒரு பிளைட் டிக்கெட் புக் பண்ணிருக்காரு. இதே ஏர் இந்தியா எதுல வந்து குண்டு வச்சு இறந்து கனிஷ்க் அந்த விமானத்துல வந்து டிக்கெட் வாங்கியிருக்காரு இந்தியாவுக்கு வர்றதுக்காக. மஞ்சித் சிங்னு பேரு. அவரு தன்னுடைய ஷூட் கேஸ் லக்கேஜ்ல வந்து இந்த
பாம்பை வச்சிருக்காரு. இந்த பாம்பை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா,
கனடால இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால வந்து எக்ஸ்பர்ட்லாம் வச்சு அதை வந்து இந்த செல் தியரி எல்லாம் படிச்சு அது மாதிரி பண்ணிருக்காங்க.
சில பாம்
ஒரு தடவை அங்கே ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த மாதிரி வைக்க போறாங்க, இந்த மாதிரி ஏதோ சதித்திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து கனடா உளவுத்துறைக்கு மிக மிக நன்றாகவே தெரிந்திருக்கு.
பாம்
ஆனா அவங்க ஆக்ஷன் எடுக்கல, அவங்க பாட்டுக்கு கிடப்புல போட்டாங்க. எதனால இருக்கலாம்னா, நான் சொன்ன மாதிரி இந்த justin trudeau இப்ப இருக்காரு பிரசிடென்ட், அவருடைய அப்பா பியரி ட்ரூடோ அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல அவரு கனடா நாட்டுல பிரசிடென்டா இருந்த போது இந்த khalistan பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக இருந்தார். இதுதான் உண்மை. சரி, இந்த மஞ்சித் சிங் இதுக்கு வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவரோட டிக்கெட் அப்பெல்லாம் என்னன்னா வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் அப்படின்னு இருந்தது. இவர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, ஆ சரி நான் வந்துகிட்டே இருக்கேன், சரி பரவாயில்ல வெயிட்டிங் லிஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல நான் வரேன், ஆனா என் லக்கேஜை நீங்க நான் கொடுத்துருக்கேன் இதுல போட்டுருங்க அப்படின்னாரு, பிளேன்ல ஏத்திருங்க அப்படின்ட்டாரு. அந்த லக்கேஜை ஏற்றும் போது தாங்க பிரச்சனை. ஸ்னிஃபர் டாக் டாக் இருக்குல்ல, நாய்கள், அதை வந்து அது போய் மோந்து பார்த்து கண்டுபிடிக்கும் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இல்லை அது ட்ரைனிங்க்கு போயிருக்கு அப்படின்ட்டு அந்த இது இல்லை, அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இதெல்லாம் வச்சு தேடுவாங்களா, டிடெக்டர் சொல்ற எலக்ட்ரானிக் டிடெக்டர் இருக்குல்ல, அது வந்து பழுதாயிடுச்சு, அது வேலை செய்யலை அப்படிங்கிறாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவதா பாத்தீங்கன்னா, எக்ஸ்ரே மெஷின்ல வந்து ஏதோ இருக்கு ஆனா அது ஒன்றும் தெரியல அப்படின்னு அதை ட்ரெயின் பண்ணாத ஒரு சிலர்னால அதை வந்து கண்டுபிடிக்கல, அது அப்படியே போயிடுச்சு. இல்ல வேணும்ட்டு செஞ்சாங்களா என்னங்கிறதே இன்னி வரைக்கும் அதோட உண்மை வெளியில வரவே இல்லை. கனடா நாட்டு அரசாங்கம் இன்னைக்கும் நாங்க அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அந்த பொட்டி வந்து விமானத்தில், கனிஷ்க் விமானத்துல ஏற்றப்பட்டு விட்டது. ஆனா மஞ்சித் சிங் வரவே இல்லை. இதுக்கு நடுவுல வந்து நிறைய பேர் ரூமர் வந்திருந்திருக்கு, இந்த ஏர் இந்தியா கனிஷ்க் விமானத்துல போகாதீங்க, அதுல ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உளவு கனடா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்க வந்து அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. ஆக மொத்தம் ஃபைனலா வந்து விமானம் நடுக்கடல்ல, நடுவான்ல அட்லாண்டிக் ஓஷனுக்கு மேல வெடிச்சு செதறி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேரும் இறந்து போய்விட்டார்கள்.
குண்டு வெடித்து
மிக மிக கனடாவின் வர வரலாற்றிலேயே மிக மிக முக்கிய ஒரு ஒரு மோசமான ஆக்சிடென்ட் நிகழ்வு அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு எல்லா வல்லுநர்களும் சொல்றாங்க. இது இதுதான் இப்ப பிரச்சனை. இது எங்க, இதுக்கு பின்னாடி இந்த justin trudeau என்ன பண்ணிருக்காரு, இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, அதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி விமான விபத்து நிகழ்வுகள்ல வந்து பேன் ஆம் கூட அது மாதிரி ஆயிருக்கு. பேன் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஒன்று இருக்கு, அது கூட அது மாதிரி ஆயிருக்கு. அது வந்து ஒரு பேன் ஆம் வந்து
குண்டு வெடிச்சு சிதறிச்சு.
அது அந்த பேன் ஆம் வந்து எப்படி ஆச்சுன்னு பாருங்களேன். அது வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அதுல பழி வாங்கணும்னு சொல்லிட்டு.
குண்டு வச்சிருக்காங்க, அதை
ஆனா அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, ஸ்காட்லாண்ட்ல வந்து லாக்கர்பி அப்படிங்கிற ஒரு இடத்துல கிளம்பு மேல போனது சர்ருன்னு கீழே இறங்கி தெருவுல ஓடி அங்க இருக்கிற வீடுகள் மேலாம் இடிச்சு வெடிச்சு சிதறிச்சு. அது அது ஒரு ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப மோசமான ஆக்சிடென்ட்டு, நிறைய பேசப்படும் அது. அடுத்த லாக்கர்பி அப்படிங்கிற ஸ்காட்லாண்டில் இருக்கிற இடத்துல அது. இன்னொன்னுல வந்து என்னன்னா, இது வந்து பிரிவினைவாதிகளும் இஸ்லாமிய இதுதான், அதாவது இந்த பாலஸ்டீனியன் இது இருக்குல்ல, அந்த சார்ந்தவங்க அதை செஞ்சிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடத்தப்பட்டது. அது கடத்தப்பட்டு அதுல நீரஜா பனவுட் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம இந்தியர் தான், ஒரு air hostess chief chief air air hostess head head air ஹோஸ்டஸாக இருந்தாங்க. அவங்க நிறையா பயணிகளை வந்து எமர்ஜென்சி டோர் வழியாக தப்பிச்சு விடுறதுக்கு தான், அதனால அவங்க சுட்டு கொல்லப்பட்டார். அதை பற்றி படம் கூட வந்தது. சோனம் கபூர்னு ஒரு இந்திய ஆக்ட்ரஸ் நடித்தாங்க. ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, அப்பேற்பட்டவங்க நடிச்சு விட்டு ஏ இந்த அவங்க வந்து இன்னைக்கு பாலஸ்தீனியனுக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு அதை சப்போர்ட் வேற பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அந்த படத்தில் நடித்து நிறையா பணம் சம்பாதிச்சாங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் லாயல்ட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்தியாவுக்கு இருக்காது, வேற எங்கேயாவது தான் இருக்கும். சரி, நம்ம இதை திரும்பி வந்துருவோம். தல்வீந்தர் சிங் பர்மார்னு அவர் பேரு. ஹர்தீப் சிங் நிஜர் அது வேற, இவர் தல்வீந்தர் சிங். அவர் ஒருத்தருக்கு தான் இது பண்ணாங்க. மன்ஜீத் சிங் இன்னி வரைக்கும் யாரு என்னன்றதை கண்டே பிடிக்க முடியல, அப்படியே போயிடுச்சு. சரி, இப்போ வந்து இது இந்த தங்க கோவில்ல போனது வந்து ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார், அதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் வந்ததுன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறமா அப்படியே ஆச்சு, எல்லா பழிவாங்கல் நடவடிக்கையெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா, இதை வந்து ஒரு அனிவர்சரியா இது பண்ற பண்ணாரு இப்ப இருக்கிற justin trudeau. அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, கனடா பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. யாருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காருன்னா, இந்த ஹர்தீப் சிங் நிஜார் அப்படின்னு காலிஸ்தானி பிரிவினைவாதியை வந்து அவர் நிறைய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு வந்து அவருக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. இதே இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் வந்து அடையாளம் தெரியாத நபர்களால கனடா நாட்டிலேயே கொல்லப்பட்டார் அவர். ஓகே, அது மாதிரி அது மாதிரி சில பேர் பாகிஸ்தான்லயுமே அடையாளம் தெரியாத நபர்களால கொல்லப்பட்டார் அப்படின்லாம் நிறைய நம்ம படிக்கிறோம். அவர் வந்து அது கொல்லப்பட்டார். அதனுடைய அந்த நிஜாரோட ஆனிவர்சரிய கனடா பார்லிமெண்ட்ல பிரசிடென்டா இருக்கிறவர் வந்து khalistan எம்பிஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அதை தவிர சந்திரா ஆர்யா அப்படின்னு ஒரு இந்திய வம்சாவளி எம்பியும் அங்க இருக்காரு. அவர் அவருக்கும் இருந்திருக்காரு. அவர் கண்ணாப்பண்ணு அவர் எக்கச்சக்கமா ரொம்ப வருத்தப்பட்டு பதில்லாம் சொல்லியிருக்காரு, அதையும் பார்க்கலாம். ஆக அவங்க கிட்ட இருக்கும்போது இந்த justin trudeau வந்து இந்த பிரிவினைவாதி khalistan பிரிவினைவாதி நிஜார் கொல்லப்பட்டதற்கு துக்கம் அனுஷ்டித்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதை உடனே வந்து எல்லா எம்பிஸும் இது பண்ணியிருக்காங்க. அதுல வந்து குறிப்பா ஜக்மீத் சிங் அப்படிங்கிறவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னைக்கு இருந்தாலும் வந்து இந்த கனிஷ்க இதுவா ஆனது இல்லையா, அதை நான் வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டேன், அதை வந்து தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் காலிஸ்தான் இயக்கம் வந்து முக்கியமானது, அதை தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அந்த கனிஷ் நடந்தது நடந்தது தான், அது அது வந்து நான் கண்டம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல் ஒரு ட்விட்டர்லாம் போட்டிருக்காரு, பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இந்த இதுதான் வந்து இப்ப பெரிய பிரச்சனையை ஒரு விவாத பொருளா உருவாக்கியிருக்கு. ஒரு பிரசிடென்ட் வந்து பிரிவினைவாதிகளையும் பிளவுபடுத்த நினைக்கிறவங்களுக்கும் சப்போர்ட்டா எப்படி இருக்காரு, அப்படி எப்படி வந்து அவங்கள ஆதரிக்கிறார் அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் வந்ததுனால இந்த சந்தா சந்திரா ஆர்யா அப்படிங்கிறவர் அவர் வந்து அவரும் இந்திய ஆரிஜின் தான், அங்க கனடா பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து மிக மோசமான எதிர்மறை கருத்துக்கள் கொண்ட டார்க் எனர்ஜி ஃபோர்ஸஸ் அப்படின்வாங்க, அதாவது கருப்பு சக்திகளுக்கு மீண்டும் நீங்க உற்சாகம் அளித்து புத்துணர்ச்சி தருவதாக இந்த மாதிரி உங்களுடைய பேச்சு பார்லிமெண்ட்ல நடந்திருக்கிறது தெரிகிறது. எத்தனையோ பேருக்கு வந்து இந்த கனிஷ்காவில இறந்ததை பத்தி கனடியர்களுக்கு, கனடா நாட்டு மக்களுக்கு தெரியவே தெரியாது, அவங்கெல்லாம் மறந்து போயிட்டாங்க. இதை நீங்க திருப்பி கிளப்பி விடுறீங்க, இது ஒரு மாதிரி முடிஞ்சு போன விஷயம், ஆனா நீங்க திருப்பியும் இந்த காலிஸ்தானிக்கு ஆதரவு கொடுத்து அதை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இதை பத்தி ஜெய்சங்கர் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் வந்து அவர் என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னா, இது மிக மிக ஒரு மோசமான சரித்திரத்துல மிக மோசமான நிகழ்வு. ஆனா இவங்க கொடுக்குற இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்கள மீண்டும் மீண்டும் உற்சாகப்படுத்துவதாகவும் ஆதரிப்பதாகவும் மேலும் மேலும் இன்னும் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறதுக்காகவும் செய்யுது. நீங்க வந்து இப்ப கனடியன் பிரைம் மினிஸ்டர் வந்து இதை வந்து ஒரு பெருமிதமா எடுத்து பேசுறாரு, அதாவது குளோரிஃபை பண்றாருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்க பண்ணினது மிக மிக தவறு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்களும் ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்திய பாரத பிரதமரும் இந்த மாதிரி எல்லாருமே அப்பாவி மக்கள் அவங்கள கொல்றது வந்து இந்த மாதிரி கொன்னது ஒரு மிகப்பெரிய தவறான செயல், இது மோசமான துக்கமான செயல் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உடனே இந்த பார்லிமெண்ட்ல இவர் இந்த மாதிரி பண்ண உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, டொராண்டோல வந்து வாங்குவார் வாங்குவார் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்திய கவுன் இது இருக்கு, எம்பசி இருக்கு. அங்க இருக்கிறவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த head of the embassy head வந்து அவர் என்ன பண்ணாரு, இந்திய எம்பசியோட ஹெட் அவர் வந்து ஒரு மெமோரியல் சர்வீஸ் அப்படின்னு நினைவு அஞ்சலி மாதிரி ஒன்று நடத்தி அந்த யாரெல்லாம் அதுல இது பண்ணாங்களோ அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் வர வச்சு மலர்கள் எல்லாம் வச்சு இது பண்ணி ஒரு மெமோரியல் சர்வீஸ் அப்படின்னு அது ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அப்ப பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பி திருப்பி அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இதை எதுக்காக நீங்க திருப்பியும் கையில் எடுக்கிறீங்க, அவங்களை எதுக்காக நீங்க என்கரேஜ் பண்றீங்க, உற்சாகப்படுத்துறீங்க, உத்வேகம் கொடுக்குறீங்க, மீண்டும் energy, dark forces are energised again அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஸோ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. இதுல இப்ப வந்து என்ன அப்படின்னா, இந்த கனிஷ்கில் வந்து இது வரைக்கும் இன்னும் என்கொயரி பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஆன ஆக்சிடென்ட் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வருஷமா கனடிய அரசு நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம், இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு, இதுல ஒண்ணுமே புரியல தெரியல, ஆனா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம். இப்ப வந்து முக்கியமான விஷயம் என்ன வருது அப்படின்னா, இந்த justin trudeau வந்து பார்லிமெண்ட்ல அவருடைய இது இழந்துகிட்டு வர்றாரு, மதிப்பு இழந்துகிட்டு வர்றாரு. அவர் கண்டிப்பா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் கனடா பார்லிமெண்ட்டுக்கான எலெக்ஷன் பிரசிடென்ட் வர்றதுக்கு. அதுல வந்து அவர் தோத்துடுவாரு அப்படிங்கிற மாதிரி நிலைமை ரொம்ப தீவிரமா ஆகிக்கிட்டே வருது, ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகிக்கிட்டு வருது இந்த இந்த இது. இப்ப ஒரு ரீசெண்டா ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பை எலெக்ஷன்ல கூட அவர் அவங்க கட்சி தோத்துருக்குது. அது வேற அவருக்கு பெரிய பிரச்சனை அது. ஆனா அவர் ஆட்சியில இருக்கிறதே ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான். அவர் வந்து என்ன பண்றாரு பண்ணிருக்காரு அப்படின்னா, பல இந்த ஜக்மீத் சிங்னு சொன்னேன் இல்லைங்களா, அவருடைய காலிஸ்தானி ஆதரவாளர்கள் அதுல நிறைய பேர் எம்பிஸா இருக்காங்க அவங்க கனடால. அவங்களுடைய சப்போர்ட்ல தான் இந்த ஜஸ்டின் ட்ரூடோவே ஆட்சியில இருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த தல்வீந்தர் சிங் பர்மார்னு அவர் பப்பர் கலசான்னு ஒரு இது வச்சிருந்தாரு. அதான் சிக் சிக்கிசம் இந்த காலிஸ்தானி மூவ்மெண்ட்ல வந்து நிறைய ஆர்கனைசேஷன் இருக்கு. சிக் ஃபார் ஜஸ்டிஸ் எஸ்எஃப்ஜேன்னு ஒன்று இருக்கு. பப்பர் கலசா, அந்த பப்பர் கலசாவை ஆரம்பிச்சது வந்து தல்வீர்தர் சிங் பர்மார். அவர் ஒருத்தருக்கு தான் தண்டனை கொடுத்துன்னு சொன்னாங்க. அதை என்ன பண்ணாங்கன்னா, நல்ல வேளை அந்த பப்பர் கலசாவை பேன் பண்ணாங்க. கனடாவும் பேன் பண்ணிடுச்சு, இந்தியாவில அது இது இல்லை. ஆனா அது என்ன, இப்ப பேன் பண்ணா என்ன, அவங்க அடுத்த பேர்ல வேற பேர்ல வர போறாங்க, அவ்வளவுதான். இப்ப சிக் ஃபார் ஜஸ்டிஸ்னு அந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ்ல இருக்கிறவர் தான் வந்து குரு பத்வந்த் சிங் பன்னு அப்படின்னு பேரு, அவர் பேரு. அவரும் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எல்லாம் சொல்றாரு. ஈவன் கேஜ்ரிவாலுக்கு நாங்க பணம் கொடுத்தோம், எங்களுடைய காலிஸ்தானி பிரிவினைவாதி அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில வச்சிருக்கீங்க, அவரை விடுதலை பண்றதுக்காக அவருக்கு நாங்க பணம் கொடுத்தோம்லாம் வேற சொல்லிருக்காங்க. ஆக மொத்தம் வெளிநாட்டு பணங்களும் வெளிநாட்டு சப்போர்ட்டும் இங்க இந்தியால காலிஸ்தானை பிரிக்கிறதுக்கு இது. ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டி தான் ஜெயிச்சுது பஞ்சாப் எலெக்ஷன்ல, அதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இப்ப இந்த justin trudeau வந்து என்ன பண்ணாருன்னா, திருப்பியும் எல்லா நாட்டு மத எல்லா நாட்டு தல் அரசியல் தலைவர்கள் மாதிரி தான் அவரும். அவர் மூன்றாவது முறையா மோடி வந்ததுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, நான் எங்க கனடா நாட்டினுடைய நலன் காக்கப்படணும், கனடா நாட்டினுடைய செக்யூரிட்டியை நீங்க என்ஷூர் பண்ணணும், கனடிய குடிமக்களுடைய செக்யூரிட்டி அதாவது நீங்க அதை சரி பண்ணணும், ஏன்னா அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இங்க நிறைய நீங்க ரெண்டு மூணு பேரை ஏதோ மர்ம நபர்கள்னு சொல்றீங்க, இப்போ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தப்பு, இந்தியா தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அந்த மாதிரி சொல்லிவிட்டு, இதை தவிர வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கனடா நாட்டோட ஒற்றுமையா இருக்கணும், கோஆபரேட்டிவா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு கனடா நாட்டுக்கு, அதை சைன் பண்ண மாட்டோம்னு இந்தியா சொல்லியிருக்கு. எப்படி வந்து சைனாவுக்கோ நேபாளுக்கோ நாங்கள் வந்து உங்களோட எந்த அக்ரிமெண்ட் பண்ண மாட்டோம், வான்வழி தளங்களை திறந்து விட மாட்டோம், நேரடி போக்குவரத்து இருக்காது, நாங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி, அதே மாதிரி கனடாவை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா உங்க கூட ஒட்டுறவே நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நடுவில் வந்து கனடாலேருந்து யார் வந்தாலுமே இந்தியாவுக்கு வர்றதுக்கு வந்து விசாவே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது ரிலாக்ஸ் பண்ணாங்க. அவ்வளவு மோசமா இருந்தது அது. கனடா அதிபர் இங்க வந்துட்டு போன போது ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் வந்து அவர் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா, ஏன்னா அவர் பிளேன் பழுதாயிடுச்சு பாவம். அதை வந்து ஆனால் அந்த பிளேன்ல வந்து பல பெட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து என்னன்னா இந்த டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கு. அது மூலமா அவர் வந்துட்டு அது யாருக்கு கொடுத்தாரு என்னன்றதே தெரியல, அது என்ன இருந்தது என்னெல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்தபோது என்ன பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் நம்ம இந்திய அரசாங்கம் வந்து ஓப்பனா சொல்லிடுச்சு, விசாலாம் கொடுக்க முடியாது, என்ன பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த justin trudeau வந்து இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நல்லுறவு வரணும், foreign trade free trade agreement நீங்க சைன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொன்னபோது அப்சர்வர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பார்வையாளர்கள் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா பைத்தியகாரத்தனமா இருக்கு, நீ பாட்டுக்கு வந்து இந்த ஹர்தீப் சிங் நிஜார் வந்து மெமோரியல் சர்வீஸ், அதுவும் பார்லிமெண்ட்ல அஞ்சலி செலுத்துற, நீ அதை ஆதரிக்கிற, இந்த நேரத்துல உன்னை எப்படி இந்தியா சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு அப்சர்வர் அவரை திட்டிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. இந்தியாவும் கிளியரா சொல்லிடுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் வரைக்கும் நாங்க என்னமும் செய்ய மாட்டோம், ஒண்ணுமே பண்ண மாட்டோம், கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒட்டு உறவே கிடையாது, நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்ட்டு. ஏதோ இங்கேருந்து இந்தியர்கள் அங்க போயிருக்காங்க வம்சாவளியா, அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் ஒரு கார்டு கொடுப்பாங்க, அது இருந்துச்சுன்னா அவங்க இந்த விசாலாம் இல்லாம கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இந்தியாவுக்கு வந்துட்டு போக முடியும். அதெல்லாம் கூட கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க. இவர் போனாதான் அப்படின்னா அடுத்தது யார் வரப்போறான்னு தெரியாது. ஆனா அப்பாவும் மகனும் சேர்ந்து காலிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பல வேண்டாத விஷயங்களை நிறைய பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுல தெரியுது. கனிஷ்க் மாதிரி நான் இன்னொரு சொன்னேன், இந்த ஜப்பான்ல இன்னொரு பிளேன்ல அதே மாதிரி ஏர் இந்தியா பிளேன் தான், அது இங்கேருந்து டோக்கியோ போயிட்டு டோக்கியோல இருந்து திருப்பியும் கனடாலேருந்து டோக்கியோ, டோக்கியோலேருந்து திருப்பியும் வந்து இதுக்கு வரதா தான் இருந்தது, அதாவது பாம்பே. அது இந்த பக்கம் வந்துடும், இப்போ பசிபிக் ஓஷன் வழியா வந்துடும் அது ஜப்பானுக்கு வரதா இருந்தாக்க. இதுதான் வந்து அட்லாண்டிக் ஓஷன், அப்புறம் இதெல்லாம் கடந்து வரணும், பே ஆஃப் பெங்கால் கடந்து வரணும். அதை வந்து அப்படியே பசிபிக் ஓஷன்லேருந்து ஜப்பான், ஜப்பான் டோக்கியோலேருந்து இது. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு குண்டை வச்சிருக்காங்க, இந்த ஒரு பேக்கேஜில் தான், அதாவது ஒரு ஷூட் கேஸ்ல வச்சிருக்காங்க. அந்த ஷூட் கேஸ்ல இருந்த குண்டு என்ன ஆயிடுச்சுனாக்க, இந்த ஜப்பான்ல வந்து டிரான்ஸ்ஷிப் பண்ண ஒரு பிளேன்ல இருந்து இன்னொரு பிளேன் மாத்தும் போது அந்த கன்வேயர் பெல்ட்ல இந்த போகுது இல்லை, அப்ப வந்து அந்த யாரு கார்கோ ஹேண்டில் பண்றாங்களோ அது ஒரு டயத்துக்கு வெடிக்காம ஒரு ஒரு மணி நேரமா ஒரு ரெண்டு மணி நேரமா முன்னாடியே வெடிச்சிருச்சு. அது முன்னாடி வெடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த அங்க இருக்கிற பாவம் அந்த அப்பாவி வேலையாட்கள் தான் பாவம் இறந்தாரு, ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்கல்ல. அது வந்து நல்ல வேளை அது பிளேன்ல வந்து ஆகலை. அது அதை மொத்தம் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த காலிஸ்தானி மூமெண்ட் வந்து ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது இந்தியா கவர்மெண்ட் மிக மிக தெளிவாக இருக்கு. இதுல ஏதோ நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். மிக மிக உண்ப ஒரு துன்பமான நிகழ்வு. இது ஆனிவர்சரியா எதுக்கு கொண்டாடுறாங்க, அதை பெருமையா ஏன் பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வருத்தமான செய்தி தான் நம்ம இந்தியர்களுக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.